ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
எல்லாம் கரங்களை தட்டி கூட மத்தியில் வந்து சக்திவேல் அவர்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் சாட்சி சொல்லுவார். அதுக்கப்புறம் நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
அல்லேலூயா.
Hallelujah.
என்னை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் முத முதல்ல ஜெபத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. என்னால் நடக்கவே முடியாது. ஒரு பத்து நிமிஷம் கூட ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் என்னை வண்டியில் கூட்டிகிட்டு தான் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஒரு பலவீனமான நான் வாழ்க்கையே வந்து அடுத்து என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறது தெரியாத ஒரு கட்டத்தில் நான் இங்கே வந்தேன். ஆறுதலுக்காக வந்தேன். ஆனால் அன்றைக்கி ஆண்டவர் வந்து அப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததே என்னை மறக்கடிச்சிட்டாரு. அல்லேலூயா.
Hallelujah.
நான் வந்து நாலு மாதம்தான் ஆகுதுங்க இந்த சபைக்கு வந்து, சர்ச்சுக்கு வந்ததுலேருந்துமே ஒரு நாலு மாதம்தான் ஆகுது. எனக்குள்ளே இருந்த அந்த வியாதி எங்கே போச்சுன்னே தெரியல.
Hallelujah.
அந்த அளவுக்கு வந்து ஆண்டவர் வந்து நான் விசுவாசித்த அந்த விசுவாசத்தை என்னை சீக்கிரமாக என்னை கேட்டுக்கிட்டாரு. இப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததை மாற்றி ஆண்டவர் இன்னைக்கு வந்து என்னை நல்லா நடமாட வச்சிருக்காரு. அது இல்லாமல் பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகி இப்போ இந்த ஊருக்குள்ளேயே இல்லாமல் வெளியூர்லேருந்து ஹோட்டல்ல எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த திருப்பூர் வந்து ஆண்டவருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே வேலையை திரும்ப எனக்கு வச்சு கொடுத்துருக்காரு ஆண்டவர்.
Hallelujah.
ஆமென், அல்லேலூயா. அந்த அளவுக்கு வந்து ஆண்டவரை நான் விசுவாசிச்சேன். நேரங்காலமாக்க ஒவ்வொரு நேரத்திலையும் ஜெ ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க நான் நிறைய நினைச்சேன். ஆண்டவர் என்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணாரு.
Hallelujah.
அந்த ஆசீர்வாதத்தில் தான் இன்னைக்கு நின்று நான் உங்களுக்காக நான் சாட்சி சொல்லிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவரை எப்பவுமே விசுவாசிங்க, என்னைக்குமே கைவிட மாட்டாரு. ஆமென்.
எல்லாரும் கரங்களை தட்டி. பிரேயர் பாயிண்ட் ஒரு நாலு பாயிண்ட். சரியா? நான் சொல்றேன், அப்படியே இருக்கிற.